வந்தே மாதரம். மக்களவை தேர்தலுக்கு பிறகு தமிழகத்திலிருந்து திமுக அகற்றப்படும். பிரதமர் மோடி ஆவேசம். திருநெல்வேலி பாஜக பொதுக்கூட்டம். என்னடா காலையில் இப்படி கிறுக்க மாதிரி சிரிக்கிறேன்னு நினைக்காதங்க. சோனியாவை பார்த்து ஒரே ஒரு கேள்வி, ஏண்டி நீ சந்திராசாமியை பிடிக்கல ஏண்டின்னு கேட்க பயமாக இருந்ததுன்னா, ஏனம்மா அன்னை சோனியாவே ஏன் நீங்கள் சந்திராசாமியை பிடிக்கவில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கூட்டமே காலியாக போயிடும். அதை கேட்க துப்பு இல்லை. அங்கே டெல்லியில் அவன் அவன் வந்து சின்ன பையன் வந்து பாத யாத்திரை போகிறேன் அந்த யாத்திரை போகிறேன்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் விட்டுட்டு இவர் வந்து திமுக அழிக்க போகிறாராம். திமுக அழிக்கிறதுக்கு சுலபமான வழிலாம் இருக்குங்க. 2011 ஜெயலலிதா மேடம் ஆட்சிக்கு வந்தவுடனே 22 வழக்குகள் தாக்கல் செஞ்சாங்க. ஊழல் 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 தெரியுமில்ல, ஊழல் நீங்கள் ஒழிச்சிட்டீங்களா ஊழல், அந்த ஊழல் வழக்குகள் பெண்டிங்கில் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது என்னாச்சுன்னு கேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு எஸ்ஐடி சிபிஐ கார்த்திகேயன் தலைமையில் வைக்காதங்க, வேணாம், இருந்தாலும் சொதப்பிடுவார். வேறு நல்ல அதிகாரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரிக்க சரிதானா? திமுக அப்படி ஒழிங்க, திமுகவை அப்படி ஒழிக்கலாம். உங்களுடைய பிரதான எதிரி அடுத்த பிரதமர் ராகுல் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவர் ஒழிக்கணும்னா சந்திராசாமி அப்படிங்கிற ஒரு வார்த்தை போதும், அது செய்யுங்க. இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க, ஆவேசமெல்லாம் அட்ரஸ் இல்லாமல் போயிடும். சரிதானா? ஜெய்ஹிந்த்.